தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அக்டோபர் 15 புதன்கிழமை சரியாக காலை 9:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது எடுக்கப்பட்டது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் நாம் எதிர்பார்த்தது போலவே 13, 14, 15 தேதிகளில் வடகிழக்கு பருவக்காற்றின் துவக்கமானது இருக்கும் அப்படின்ற எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அது IMD ரிப்போர்ட்டை அறிவிப்பாங்க. நாம் எதிர்பார்த்து நாம் சொன்னதன் அடிப்படையில் வடகிழக்கு பருவக்காற்று நேற்றைக்கு முன்தினமே வர தொடங்கியதுன்னு சொன்னோம். அது மாலைக்கு பின்பாகவே அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கிழக்கு காற்றின் ஈர்ப்பையும் பெறும். அதிகப்படியான வடகிழக்கு பருவக்காற்றின் ஈர்ப்பு வரக்கூடிய மணி நேரங்களில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதன் காரணமாக கிழக்கிலிருந்து மேகங்கள் உருவாகி நமக்கு மழைப்பொழிவை நேற்றைக்கே ஆங்காங்கே பெறப்பட்டதுன்னு சொல்லலாம். இன்றைக்கு மழைப்பொழிவு கிழக்கு கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு காலை அதிகாலை வேளையில் ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எந்த மாதிரியான காரணம், இது எங்கே என்னென்ன வானிலை அமைப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்கள். அதாவது தமிழகம் ஒட்டிய, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதிகள்னு சொல்லலாம். குறிப்பாக இங்கே ஒரு வளிமண்டல சுழற்சி, காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாகவும் குமரிக்கடலில் ஒட்டிய நீடித்து அப்படியே பார்த்திங்கன்னா கேரள கரையோரத்தில் நீடிக்கக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி. இது இருவேறு சுழற்சிகளாக இணைய பெற்று இந்த சுழற்சி ஒன்றிணைந்து அப்படியே மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி அரபிக்கடல் நோக்கி தீவிரமடையக்கூடிய அதே ஒரு சூழ்நிலையில் ஒரு மெலிந்த சுழற்சியாக விட்டு செல்லக்கூடியது நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அந்த சுழற்சியானது வரக்கூடிய மணி நேரங்களில் தெற்கு அந்தமான் கரைப்பகுதிகளில் ஒரு சுழற்சி, சுமத்ரா தீவு வடக்கு புறமாக இங்கே ஒரு சுழற்சி உருவாகி இந்த சுழற்சியும் இந்த இருவேறு வளிமண்டல சுழற்சிகள் காற்று சுழற்சிகள் இணையப்பெற்று மத்திய தெற்கு பகுதிகளில் தென்கிழக்கு பகுதிகள் வங்கக்கடலில் குறிப்பாக தீவிரம் அடையக்கூடும். இப்போது இந்த இருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியானது என்ன பண்ணுது அப்படின்னா, குளிரலையான அதாவது வடகிழக்கு காற்று சதவீதம் என்பது வட தமிழகத்தை ஒட்டிய புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும், தென் அரைக்கோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிர நிகழ்வாக அங்கே வந்து ஒரு நிகழ்வு தெற்கு நீராவி காற்றை அவ்வப்பொழுது ஒரு சதவீதத்தில் கட்டுப்படுத்தி வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு 100% ஒரு 60% அங்கே போயிட்டு இருக்கு. ஒரு 40% அளவிற்கு காற்றானது தெற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்றானது டெல்டாவின் வடக்கு புறமாக அவ்வப்பொழுது புதுச்சேரி கடலூரை எட்டிய வடக்காக மெல்ல மெல்ல முன்னேறி வருகிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த தெற்கு நீராவி காற்று முழுமையாக தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகரும். இதன் காரணமாக மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்கள்லையும் சரி, அதாவது குளிரலை வரக்கூடிய இடங்கள்லன்னு பார்க்கும்பொழுது இந்த வெப்பம் உயர்ந்த பிறகு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும், தென் மாவட்டங்கள்லையும் சரி, டெல்டாவை ஒட்டிய பகுதிகளிலும் சரி, அதனை உட்புற உள் மாவட்டங்கள்லையும் சரி ஆங்காங்கே ஒரு தொடர் தூறல் துளி மழை. அந்த வடகிழக்கு பருவக்காற்று காலகட்டத்தில் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். ஒரு பாசிங் கிளவுட்ஸாக கிழக்கு காற்றின் அலைவுகள் வரும்பொழுது நமக்கு மெல்ல மெல்ல மேற்கு மேற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மேகங்கள் உருவாகி அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய இது மாதிரி ஒரு கால சூழ்நிலையும் தொடர் தூறல் மழையை தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக பெறும். அடுத்தபடியாக அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் சரி, இப்போவே காலை வேளையில் பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்களையும் கடலூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளில், கள்ளக்குறிச்சியின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு தூறல் துளி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு அமைப்பும், வட உள் மாவட்டங்கள்லையும் கண்டிப்பாக மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நேற்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவலான இடங்களில் ஒதுக்குதல் குறைவுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு தமிழகம் பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். இது எல்லாமே வடகிழக்கு பருவக்காற்றின் காலம் மழைப்பொழிவு தான் இது அளவு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக வடகிழக்கு பருவமழை துவங்கியது அப்படின்றது அது அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பாக. இந்த மழைப்பொழிவு நேற்று அதிகபட்சமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவை பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். 130 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு சென்னையின் எண்ணூர் பகுதி சொல்லலாம். குறிப்பாக எக்மோர் கிட்டத்தட்ட 136 மில்லிமீட்டர் அளவிற்கு அங்கே மழைப்பொழிவு. இன்னும் சென்னையின் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு. இப்படி பல இடங்களில் தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலான மாவட்டங்கள், அதாவது மாவட்டத்தின் பேரை எதுவுமே சொல்ல நினைக்காதீங்க, எல்லா இடத்துலையுமே மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அவ்வப்பொழுது, அதாவது தொடர் கனமழையாக இல்லாமல் அவ்வப்பொழுது ஆங்காங்கே மேகங்கள் உருவாகி மழைப்பொழிவு கொடுத்த அந்த ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருந்தது. நள்ளிரவு அதிகாலையில் ஆங்காங்கே வட தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையப்பெற்றது. இப்போ இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி நமக்கு இந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலை கொடுக்கும் நிலையில் வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரம் அடைந்து இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி சோமாலியா கரைக்கடை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அரபிக்கடல் சென்று அந்த தீவிரமடைந்து அங்கே போய் செயலிழந்து கரை கடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வானது வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த நிகழ்வு வந்து ஒரு புயல் சின்னமாக உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நேற்று அறிக்கையில் நம்ம கொடுத்துருவோம். ஏற்கனவே நம்ம டிப்ரெஷன் லெவல் எதிர்பார்க்கப்பட்டது, இன்னும் கூடுதலாக அது வந்து தீவிர நிகழ்வாக எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த மாதிரின்றது அந்த கடல் வெப்ப நீரோட்டத்தை பிடித்து அது எந்த மாதிரியான ஒரு திசையை நோக்கி அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு தீவிரமடைந்தால் நமக்கு முதல் வரக்கூடிய ஒரு முதல் நிகழ்வானது எப்பவுமே வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையை ஒட்டிய பகுதிகளில் ஏறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதன் அடிப்படையில் நெல்லூருக்கு அருகே கரை கடப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இதனால் மழைப்பொழிவு நம்ம அந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நம்ம தமிழக கரையை ஒட்டி நகர்ந்து வரும் பொழுது கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக டெல்டா முதல் தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலே கனமழை, மிக கனமழை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கெல்லாம் 24, 25 தேதிகளில் அந்த ஒரு நாட்களில் தேதிகள் வந்து இந்த நிகழ்வை பொறுத்து மாற்றம் அடையும் கண்டிப்பாக. ஆனால் மழைப்பொழிவு இந்த அமைப்புகள் உள்ளே நெருங்க நெருங்க நமக்கு இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். இப்படி ராமநாதபுரம் தொடங்கி தென் மாவட்டங்கள் தொடங்கி கிட்டத்தட்ட வடகோடி மாவட்டங்களான திருவள்ளூர் மாவட்டம் வரைக்குமே அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழகத்தின் பகுதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கு இந்த நிகழ்வு தீவிரம், அந்த புயல் சின்னமானது நெருங்கி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அதனோட அவுட்டர் பேண்ட்ஸ் நமக்கு வந்து ஒரு காற்றின் ஏற்றத்தை வட தமிழகத்தின் ஊடாக பயணிக்க செய்யும். அப்பொழுது கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மிக கனமழை, அதிக கனமழை வரைக்கும் பொழிவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக, அதாவது டெல்டாவின் முத கொண்டுமே நமக்கு வந்து கனமழை இருக்கும். அதற்கு வடக்கு நல்ல ஒரு கனமழையாக அந்த அந்த நிகழ்வு கரையேறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதை தேதி குறிப்பிட்டு 25, 26 தேதிகள் அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வேகம் எடுத்து உள்ளே வரப்போகிறது அப்படின்றத பொறுத்து நமக்கு தேதிகள் மாறுபடும். அவ்வப்பொழுது எதனாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அறிவிப்போம். இந்த வடகிழக்கு பருவமழையானது நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, ஒரு சிறப்பான மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.